இன்னைக்கு சித்தங்கேணி சிவங்கோவிலோட தேர் ரெண்டாம் தேதி. இப்படி நாங்கள் எங்கே போகிறோம்னா நயினாதீவுக்கு போகிறோம். ரோடு க்ளோஸோ என்னன்னா பாலம் வந்து கட்டி கொண்டிருக்கணுமா. அப்போ ஜெட்டி அடி, அதாவது இறங்குதுறைக்கு முன்னால். அப்போ நாங்கள் சுற்றி தான் போகிறோம். முண்டைக்கு தான் இந்த பாதையால் முத முதலாக வாரேன். நிறைய பனை மரங்களும் பனை மர காடும் இருக்குது பாருங்கோ. போட் போட்டிருக்கேன். என்னது ஒரு கிராமத்துக்குள்ளேயே கொண்டு வந்து விட்டுட்டீங்களா? இந்த ரோட்டாலேயா போகணும்? இப்பொழுது நாங்கள் நேர பார்த்தோம்னா கடற்கரை தெரிகிறது. நேர பார்த்தோம்னா கடற்கரை தெரியுது. இந்த பக்கம் நாங்கள் ஒரு நாளும் வரையில. இப்படி ஒரு ரோடு இருக்கிறதுன்ற இதான் தெரியும். இங்கே இந்தியாவில பக்கம் இருக்குண்ணே. இப்போ நாங்கள் அந்த ரோடோட பின்பக்கத்தால் வந்து சீனோர் ஃபேக்டரி, சிலோன் நோர்வே கூட்டரசாங்கத்துடன் இணைந்து இந்த படகுகள் உற்பத்தி செய்கிற ஃபேக்டரி பின்னால் வந்து கொண்டிருக்கிறோம். பின்னால் வந்து அப்படி ஏற போகிறோம். அங்கே என்ன ஜெட்டி அடிக்கு. சரி, நாங்கள் வந்துட்டோம். இந்தியாவில் தான் போகணும். போட் போக ரெடியாக இருக்குது தெரிகிறது. ஏத்தியாச்சு. பாதுகாப்பு கவசம் போட்டாச்சா? வந்து சேர்ந்து விட்டோம் ஊர்காவல்துறைக்கு. ஓகே, சுருவில் வீதியால போறோம். புங்குடுதீவு பாலம், பாலம் முடியுது. புங்குடுதீவு பாலம் முடிகிறது. இங்க பார்த்தோம்னா வேலையில் நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். குறிகட்டுவான் இறங்குதுறை வந்து செய்ய போய் நம்மளோட குறிகட்டுவான் வந்து விட்டோம். அதாவது குறிகட்டுவானுக்கு முன்னுக்குள்ள பகுதி கடையில் இடியப்பம் சாப்பிட்டு விட்டு நண்பருடன் பாருங்க. குறிகட்டுவான் ஜெட்டி வந்து செய்து கொண்டிருக்கு நம்மளோட. பார்ப்போம். ஓ, அங்க வேலை நடக்குன்னு இருக்கு.
கடைகள் வெள்ளிக்கிழமை இனித்தான் ஆக்கள் வருவினம். நம்முடைய சிங்கள ஆக்கள் எல்லாம் கூட வருவினம். ஏனண்டா லீவ் எடுத்து வருவினம். சனி ஞாயிறு அங்கால லீவு தானே. இதுதான் புது பிளான். இந்தியாவில் இருக்கிற மாதிரி தான் பெறப்போகுது ரோட். பழைய ரோடு இடப்பக்கம் போட்டிருக்கு, புது ரோட் ப வலப்பக்கம் போட்டிருக்கு. இறங்குதுறை மறுசீரமைப்புண்டு ரோட்டு நல்லா அகலமாக்கிட்டீங்கன்னா அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இல்லாட்டி வந்து இதில் ஒரு வாகனம் தான் போகும். இவ்வளோ இதுதான் முந்தி இருந்தது. இந்த இதுக்கு இஞ்சால இந்தியாவில் வந்து அரைவாசி டபுள் ஆக்கிட்டினோம். அதாவது இரண்டு மடங்கு ஆக்கி வச்சிருக்கணும். நல்ல பெ பெரிய ரோட்டாக வேற போகுதுன்னு, பெரிய பாதையாக வேற போகுது. இது பிரதான பாதை தான். இப்போ இந்த பிரதான வீதியை பார்த்தோம்னா ரெண்டு மடங்கு ஆயிட்டு. முதல் நடுப்பகுதியிலேருந்து அரை அரைப்ப அரைப்பகுதி தான் ரோட்டாக இருந்தது. இனி நயினாதீவுன்ற இந்த வீதி குறிக்காட்டுவானுக்கு கிட்ட போக டபுள் மடங்கு, இரண்டு மடங்காக இருக்க போகுது. இது இப்போதான் போட்டு கொண்டிருக்கணும். பெரிய ஒரு என்ன இரும்பு கேடரோட வருது. எந்த அளவு பெரிய பாதை ஒன்று உருவாகி கொண்டிருக்கு பாருங்க. வேலைகள் மும்முரமா நடந்து கொண்டிருக்குது. இதுதான் நயினாதீவுக்கு போகுது. இப்போ பைக் ஏற்றி கொண்டு நானும் நண்பரும் போக போகிறோம். நயினாதீவுக்கு போகிறதுக்கான போட் இங்கே நிற்குது. ஆனால் இது வந்து நெடுந்தீவுக்கு போகிறது. இது அரை சொகுசு படம். முதல்ல வந்து இந்த விகாரைகளை நிப்பாட்டிட்டு தான் நாங்கள் நயினாதீவு கோயிலுக்கு போக போயினோம். விகாரைக்கு போகிறாக்கள் இறங்கினோம். சரி, தீவுக்கு வந்து இறங்கியாச்சு. அப்படியே சுத்தி அடிக்க போறோம். நயினாதீவு தீவை சுத்தி காட்ட போறோம். தீவை சுத்தி ஒரு பேருந்தும் ஓடிக்கொண்டிருக்கிறது பாருங்கோ.
பாருங்க அந்த பேர்
அமுத சுரபி இதுல தான் இருக்கிறது.
அமிர்தசரே என்னதான சரியா?
அன்னதானம் தான் கொடுக்கிறது. நயினாதீவு நாக விகாரை இருக்கிறது.
nainathivu கடற்கரை. இங்கே பாருங்க, நாயலும் மாடுகளும் படுத்திருக்கணும். இப்படியே பார்த்தோம்னா இதுதான் ஐயப்பன் கோயில். இதுக்கு பின்னால் போய் பார்ப்போம் உள்ள. இதுக்கு பின்னால் தான் அங்காளி பக்கம் ஏதோ சமாதி இருக்குன்னு சொன்னவன், அதையும் இருக்கா பார்ப்போம். இங்கே வந்தால் பார்த்தோம்னா ஒரு கேணி இருக்கிறது. திருவிழா ஏதோ நடந்திருக்கு போல இருக்கு, எல்லாம் கொடியெல்லாம் கட்டியிருக்குதான். இப்படியே பார்த்தோம்னா இதுதான் கோவில். இப்படியே வந்து பின்னால் பார்த்தோம்னா இங்கே பாருங்கோ, மேலே ஏறுற மாதிரி எல்லாம் வச்சிருக்கணும். மேலே ஏறியெல்லாம் பார்க்கலாம், படிக்கட்டு எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க. அதே மாதிரி இப்படியே வந்தால் இதுலேயும் ஒரு வாசல் இருக்குது. நாங்கள் இந்த வாசலால் வெளியால் போய் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, இந்த ரோடுன்ற ரெண்டு பக்கமும் நல்லா தார் ஊற்றி போட்டு இங்கெல்லாம் கற்றாழை இருக்குது. அங்கே மட்டும் மட்டும் அப்படியே அங்கே மட்டுமே கற்றாழை வச்சிருக்கிறோம் இந்த ஐயப்பன் கோயிலுக்கு பின்னால். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு இப்போ நாங்கள் வேறு வேறு கோயிலில் நிற்கிறோம். எல்லாம் காணொலி எடுக்கல, நான் nainathivu அம்மன் ஆலயத்தை மட்டும்தான் எடுத்திருக்கிறேன். நான் கனடாவிலேருந்து லிங்கம் அண்ணா வந்திருக்கிறார் இன்றைக்கு nainathivu கோயிலை தரிசிக்க. எப்படி இருக்கிறீங்க கனகாலத்துக்கு பிறகு?
இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம். நல்ல நல்ல மலைக்குள்ளே வந்து நம்பிட்டான் நான் போன அடிச்சேன்.
ஓ சொன்னீங்கள் வர முடியாம இருக்கு இந்தியாவில், என்ன கொழும்புல இருந்து?
ஓ ஓ ரெண்டு நாள் கொழும்புல இருந்தேன் நான்.
ஆமாம் ஆமாம். அப்போ இனி எப்போ திருப்பி பயணம் நாட்டுக்கு?
பதினஞ்சு பொங்கலுக்கு, பொங்கல் பதினாலு என்ன பதினாலு பொங்கலுக்கு அடுத்த நாள் இங்கே இருந்து போயிடுச்சு.
பதினஞ்சு. ஓ வலிக்கிறோணுமா? சரி அண்ணா. அப்போ நீங்கள் எதுக்கு இங்கே கிட்ட தானே இருக்கிறீங்க? இப்போ இன்றைக்கு வந்து இப்போ இப்போ போகிற இடம் ஆஸ்பத்திரி.
சரி, இல்லை ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி பக்கத்தில் தானே.
ஓகே ஓகே. ஆமாம்.
இந்த போயிட்டு ஓடி வா.
ம் என்னோட போகிறார் அவர்கிட்ட கடைக்கு. இவர் தான் லிங்கம் அண்ணா. கனடா போய்க்கு அவரோட சந்திச்சு அவர் ரெண்டு மூணு இடங்கள் கூட்டிக்கொண்டு போனவர். அதுக்கு பிறகு வீடியோக்கள் எல்லாம் இங்கே வந்து யாழ்ப்பாணத்தில் எடுத்து நாங்கள் இது நடந்து வாரோம். இப்போ கோயிலுக்கு உள்ளே போகணும். சரி, கோயிலுக்குள்ளே போவோம். புதுசாக கோயிலுக்கு இப்போ செக்யூரிட்டி கார்டு எல்லாம் வச்சிருக்கணும். இதுக்கு வந்தோடனே ஒரு குளிர்ச்சியாக இருக்கு. கோயிலுக்கு பின்பற்ற வேண்டிய அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கு. இப்போ நாங்கள் எங்கே போக போகிறோம்னா கால் கழுவுற இடத்துக்கு போக போகிறோம்.
இந்தியாவில் பார்த்தோம்னா தண்ணி பவுசர் கொண்டு போயினோம். ஒவ்வொரு மரநிழலுக்கையும் ஆட்கள் வந்து இளப்பாரி கொண்டிருக்கணும். கோயில் உள்ள போயிட்டு வெளியால வந்தாச்சு. இங்கால நிழலுக்கு ஆட்கள் பொங்கி கொண்டிருக்கணும். அடுத்தது என்ன, அன்னதானம் தான். அன்னதானத்துக்கு வந்தாச்சு. நண்பர் அங்கே நிற்கிறார். ஒரு மணிக்காம அன்றைக்கு என்ன ஒரு மணிக்காம கொஞ்சம் பேர் தான் நிற்கிறோமே. இனிதான் டக்குனு க்ரௌட் வருமா? ஆட்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறோம். பிற இடமும் போயிடும். பாருங்க, ஆட்கள் எல்லாம் வரையணும். சரி, இங்கே பாருங்க, இவ்வளோ ஆட்கள், இவ்வளோ பேர் வந்திருக்கிறோமே. இலையெல்லாம் வச்சாச்சே, இலை வச்சு கொண்டு போயினும். சாம்பார் எங்களுக்கு சாப்பாடு வந்து கொண்டிருக்கிறது. பருப்பு வந்துட்டுது, பூசணிக்காய் வடையும் வந்திருக்கேன். பாருங்க, ரெண்டாவது சபைக்கு ஆட்கள் வந்துட்டு இன்றைய வெள்ளிக்கிழமை. குடி தண்ணீர் பாருங்க, இன்னும் உள்ள வந்து கொண்டே இருக்கணும். அதே நேரம் இஞ்சாலேயும் ஒரு க்ரௌட் நிற்குது. அன்னதானம் மிகவும் அருமையாக இருந்தது. வடை, பாயாசம், கறியல், பருப்பு கறி, சோறு, மற்றது என்ன சாம்பார், இதெல்லாம் நல்லா இருந்தது. நல்ல நெல்லிக்காய் மரம் இருக்குதான் கோயிலில். எல்லாரும் நெல்லிக்காய்க்கு எறிய நிற்கணும். தம்பிகள் எங்களுக்கு நெல்லிக்காய் உடன் தந்திருக்கிறாங்க. இங்கே இந்த நெல்லிக்காய் கயர்றா நீங்கள் சரியான கயறானா நல்லா இருக்கு.
புளி புளி இல்லை, நல்ல உப்போட சாப்பிடல.
ஆ ஆ புளி இல்லை. நெல்லிக்காய் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோமே. நான் வந்து வெள்ளக்காரராஜ் யூடியூப் சேனல் வச்சுக்க வந்தா பாருங்க, கேமராவோட தெரிகிறார்.
கச்சான் வேண்டி கொண்டு போகிறோம்.
ஓ நீங்கள் மட்டும்.
என்னென்னா மூன்று மணிக்கு தானே போட் வருமா மேனே. வெயிட்டிங் பண்ணுறோம், காத்திருக்கிறோம். ஆமாம், எல்லாரும் வந்துன்னா பஸ்ஸும் வந்துடுது. வலிக்கிட்டு போக போகிறோம். அங்கேருந்தா குறிகட்டுவானுக்கு பஸ்ஸும் வெயிட்டிங்கில் நிற்கிது. முன்னுக்கு சீட் இருக்கு போலடாங்க. சரியண்ணா, நன்றி. சந்திப்போம் சந்திப்போம். ஆமாம், ஒரு மாதிரி எங்கள் பயணம் வெற்றிகரமாக முடிந்தது. ஆனாலும் இப்போ டிராஃபிக் ஜாம், வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன துரித கதியில்.
பஸ்ல போகலையோ?
நாங்கள் எங்களது பயணத்தை முடிவுறு செய்கிறோம். இப்படியே கார்னருக்கு போய் நிப்பாட்ட போகிறோம்.